இருந்து உயிர் மூச்சு காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் மொழியாம் தமிழை வணங்கி வணங்கி தில்லை சொற்களால் சொல்ல திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ளேன் தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் உடையால் உன்ற நடுவு இருக்கும் உடையா நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரம் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே உன் நின்று ஆண்டாய் என்னை பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் வெண்மானே என் நின்றருளி வர நின்று போந்தீர் என்னாவுடல் அடியார் உன் நின்றுவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடைய அடிமை முழு முதலே ஐம்புலன்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழவடியார் திரழ்வான் குழுமி கெழு முதலே தந்திருக்க இறங்குங்கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றேன் சேகேன் பொன்னம்பலே அரைசே கரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றும் நருள் நோக்கி இறை தேட்கொக்கோ துறவுபகல் ஏசற்றிருந்த வேசற்றேன் கரை சேர் அடியார் களி சிற்ப காட்சி கொடுத்தும் நடியேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏ சாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்த இனித்தான் இறங்காயே இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கர் பனை கற்பு தாண்டாய் ஆழ்வார் இலிமாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வா வென்றருளாயே அருளா தொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆறிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல அருளார் மனதோடு நாய் புருந்து வருந்துவேனை வா வென்றோம் தருளார் கூட்டங்காட்டாயல் செட்டே போனார் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை திரிப்பார் கேட்பார் மெற்றுவார் வெவ்வேறிருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நா என் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே நல்கா தொழியா நமக்கின்றும் நாமம் பிதற்றை நயனநீர் மல்கா வாழ்த்தா வாய் குளரா வணங்கா மனத்தா நினைத்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் ஒழ்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை உடையானே திருச்சிற்றம்பலம் கோயில் திருப்பதிகம் மாறி நின்றெண்ணை மயக்கிடும் வஞ்ச புலனாய்ந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுப்பரன் சோதி உள்ளவா காணவன் தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துரையுரை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அன்பினால் அடியேன் கை ஆனந்தமாய் கசிந்திருக என் வரமல்லா இன்னருள் தந்தாய் யான் இத கிளனோ கைமாறு முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பறந்த முத்தனே முடிவிழா முதலே அரசனே அன்பர் கடுகனேனுடைய அப்பனே ஆவியோடா கை புறாய் புறாய் கனிய புகுந்து நின்றிருக்கி போய் இருள் கடிந்தமே சுடரே துறை பொறாமண்ணும் அமுதத்தின் கடலே துருப்புருந்துரையுரை சிவனே உரையுணர் விரந்து நின்றுணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே உணர்ந்தமா முனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கு தெரி வரும் பொருளே இனங்கிலி எல்லா உயிர் கட்கும் உயிரே எனாய் புறப்பருக்கும் என் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்தது வெளியே திருப்பெருந்துரையுரை சிவனே குளங்கள் தாமிழா இன்பமே உன்னை குறுகினேன் கிணி என்ன குறையே குறைவிலா நிறைவே கோதிலா முதே ஈரிலா குழு சுடற் மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்துடை மண்ணிய மண்ணே சிறை பொறா போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துரையுறை சிவனே இறைவனே நீ என் இனியின் உடலிங்கொண்டாய் இனியுன்னை என்க்கேனே

நின்ற தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றன்மை சென்று சென்றனுவாய் நுவாய் தேய்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துரையுரை சிவனே ஒன்றும் நீயல்லை உன்னை அறிய அரியகிற்பாரே பார்ப்பதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பறந்ததோர் படரொளி பரப்பே நீரிரு தீயே நினைவதே அறிய நின்மலா நின்னொருள் வெள்ள சீரிரு சிந்தை எழுந்ததோர் தேனே துருப்பெருந்துரை உரை சிவனே யாருட வலங்கிங்கார் அயலுள்ளார் ஆனந்தமாய்க்குமின் சோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அழுக்கும் ஆனந்தமா கடலே தீதிலா நன்மை திருவருட்குன்றே

ஒரு வாசகத்திற்கும் முருகார் அத்தகைய பக்தி ரசம் சொட்ட சொட்ட எளிய இனிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை படிக்கும் வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கு